Hi, hello, welcome to my channel. நம்ம சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். இனிமேல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, idly sambar எப்படி ஈஸியாக வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், இது எல்லாத்தையுமே நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. காய்கறிலாம் நறுக்கின கேப்லேயே நம்ம சாம்பாருக்கு தேவையான பருப்பை குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் எல்லாத்தையுமே போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. காய் எல்லாத்தையுமே கொஞ்சம் குட்டி குட்டியாக நைஸாகவே நறுக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்து அப்படியே முழுசாகவே நான் போட்டுக்கிறேன், ஏன்னா அதுக்கப்புறமா கரைச்சி விட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி. அதை வந்து நைஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப கரைஞ்சிரும். இப்படி முழுசாக போட்டு வேக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் கரைச்சி விட்டோம்னா சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் 1 ஸ்பூன் போதும்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் மிளகாப்பொடி கொஞ்சம் காரமாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி 1.5 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கிறேன். உங்களுக்கும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் சாப்பிட மாட்டிங்கன்னா கம்மியாகவே போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ரொம்ப கலராக இருக்குது, உரைக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது வந்து தனியாக அரைக்கிறனால, மிளகா மட்டும் அரைக்கிறனால அது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. காயை நல்லா கிண்டி விட்டுட்டு நமக்கு 3 விசில் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம எல்லாமே நார்மல் காய்கறி தான், அதனால் வந்து 3 விசில் மட்டும் போதும். ரொம்ப ஹார்டான இதெல்லாம் கிடையாது. அதனால் 3 விசில் மட்டும் வச்சுட்டு அந்த தண்ணியோடு இருக்கும், அந்த தண்ணியை மட்டும் இழுத்துக்கிங்க. இழுத்து தனியாக வச்சுக்கோங்க. நம்ம அதையும் தான் ஊற்றணும். நம்ம அந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் கத்திரிக்காய் கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் சாம்பார் கெட்டியாக வரும். அதுக்காண்டி தான் அதை வந்து கரைக்க சொல்கிறேன். அதை கரைச்சி விட்டுட்டு நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். எப்போதுமே தாளிக்கும் போது ஒரு 5 ஸ்பூன் எண்ணெயாச்சும் சாம்பாருக்கு ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். தாளிப்பில் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காண்டி சொல்கிறேன். வரமிளகா, பெருங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு அதை போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, தனியாக கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு ஊற்றி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தனியாக வச்சுருந்தோம்ல அதையும் ஊற்றிட்டு பருப்பு வேக வச்சுருந்தோம்ல அதையும் எடுத்து ஊற்றிடுங்க. அது லைட்டாக கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு இருக்கும்போது புளியை நல்லா ஒட்டை கரைச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த சாம்பார் வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, கடுத்து போயிடும். அதுக்காண்டி லைட்டாக அந்த முறை கூட்டுற அளவுக்கு மட்டும் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நமக்கு tasty யான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லியோ தோசையோ எதுக்கு வச்சு சாப்பிட்டிங்கனாலும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ரெசிபிஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதுக்கு நார்மலாகவே பேர் idly sambar தான். அதனால இட்லிக்கே தொட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.